வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் ஹெட் மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கால, இவன் நம்ம டேமியனை போப்பா மாத்தணும் அப்படின்றதுக்காக வாட்டிகனுக்கு போயிருப்பான். சோ அங்க போன இடத்துல பாஸ்கல் கூட ஒரு பிரச்சனை வந்திருக்கும். இந்த பாஸ்கல் கரெக்டா இந்த கேம்பெயின் நடக்கிற நேரத்துல நம்ம கிரிட்டை கொல்லணும் அப்படின்றதுக்காக அந்த ரெட் ரெட் நைட்ஸ் எல்லாத்தையும் சண்டை போடுறதுக்கு காமிச்சிருப்பான். ஆனா நம்ம கிரிட் அந்த ரெட் நைட்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாவே சமாளிச்சுட்டு திருப்பி பாஸ்கலையும் கொல்றதுக்காக போயிருப்பான். அங்க போய் பாஸ்கல் மட்டும் கிடையாது, இந்த பாஸ்கலுக்கு சப்போர்ட் பண்ண அந்த எல்டர்ஸ், ஏன் அவனோட அப்பாவான அந்த சிரிட்டா, அவங்க முதற்கொண்டு எல்லாரையுமே நம்ம கிரிட் கொன்றுவான். இப்ப இவங்க எல்லாரையும் கொண்டுட்டு தான் நம்ம கிரிட் திருப்பி வந்திருப்பான். அப்பதான் இந்த பாஸ்கல் டிராப் பண்ண ஒரு ஐட்டம் இருக்கும், அது அவனோட ட்ரெஷரிக்கான கீ. இதை எடுத்துட்டு நம்ம கிரிட் அங்க இருந்து போயிருப்பான். அங்க போனா நிறைய காசு இருக்கும். நம்ம இதோட தான் போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்மளுக்கு பைரான் கேசல தான் காட்டுவாங்க. இந்த பைரான் கேசல நம்ம ஜிஷிகா தனியா உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பா. ஆக்சுவலா நம்ம ஜிஷிகாவை தவிர மத்தவனுங்க எல்லாருமே நேரா கிளம்பி ரைடனுக்கு போயிட்டானுங்க. இந்த இடத்த இருக்கிறதுலே சூப்பரா ஹேண்டில் பண்றதுக்கு நம்ம ஜிஷிகா மட்டும் தான் இருக்கான்னு சொல்லிட்டு இவளை இங்கே விட்டுட்டு போயிட்டானுங்க. ஆனா இவ இதனாலேயே ரொம்ப நாளா நம்ம கிட்ட பார்க்காம இருக்கா. ரொம்ப அதுல கவலையில இருப்பா. ஏன்னா இவளுக்கும் நம்ம கிட்ட ரொம்ப பிடிக்கும், நம்ம கிட்ட லவ் பண்றா, அதனாலதான் இந்த மாதிரி கவலையில இருப்பா. அந்த நேரத்துல தான் நம்ம கிரிட் நைட்ஸ் எல்லாத்தையும் சம்மன் பண்ணிருப்பால, நம்ம ஜிஷிகாவே சம்மன் பண்ணிருப்பான். இப்ப ஜிஷிகாவுக்கு அந்த சம்மனிங் வந்த உடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். ஓ, கிரிட் என்ன பாக்கணும்னு சொல்றானா, என்ன பாக்குறதுல அவனுக்கு அவ்வளவு சந்தோஷமா, அதனாலதான் என்ன பாக்கணும்னு சொல்றானா. நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் கிரிட் கரெக்டா கிரிட்ட பத்தி யோசிச்ச உடனே அவனாவே தானாவே என்ன கூப்பிட்டானே, எங்களுக்குள்ள ஒரு வேவ்லென்த் இருக்கு, இது எனக்கு நல்லாவே தெரியும். கிரிட் என்ன பார்த்தானா எவ்வளவு சந்தோஷப்படுவான், அவனை பாக்குறதுல நானும் சந்தோஷமா இருக்கேன், ஐ ஜாலி அப்படின்ற மாதிரி நமக்கு ஜிஷுகாவும் அங்க போய் இறங்குவா. ஆனா அங்க போய் இறங்கின உடனே நம்ம கிரிட் ஏதோ முக்கிட்டு இருப்பான். கிரிட் என்னாச்சு, ஏன் இப்படி ஒரு எக்ஸ்பிரஷன் வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்கும் போது அப்பதான் நம்ம கிரிட் சொல்லுவான், அடே பைத்தியக்காரங்களா, என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க, முடிஞ்ச அளவுக்கு சட்டையிலையும் பையிலையும் எல்லாத்தையும் அள்ளிக்கோங்கடா, முடிஞ்ச அளவுக்கு காசு அள்ளுங்கடான்னு சொல்லிட்டு எல்லாரையும் அள்ள சொல்லிக்கிட்டு இருப்பான். நம்ம ஜிஷுகாவுக்கு தலையும் புரியாது காலும் புரியாது, இங்க என்னடா நடக்குது அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் நம்ம லாவல் சொல்லுவான், மேடம் நம்ம வேட்டிகன்ல இருக்கோம், இங்க இருந்து காசு அள்ளினா மட்டும் தான் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ரைடனோட பினான்சியல் ப்ராப்ளமா குணப்படுத்த முடியும் அப்படின்னு. இப்போ உடனே நம்ம கிரிட்டும் முடிஞ்ச அளவுக்கு காசு அள்ளி அந்த நோயோட வயித்துக்குள்ள திணிச்சுக்கிட்டே இருப்பான். அதுவும் நல்லா குண்டா புழு புழுன்னு வந்துரும், அந்த அளவுக்கு காசு திணிச்சிருப்பான். அவனும் சட்டை பாக்கெட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவான். ஆனா காசு பத்தாது, நிறைய காசு இருக்கா, இதை எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் சொல்லி அப்போ நம்ம லாவல் ஒரு பிளான போடுவான். நம்ம போன உடனே கூப்பிட்டு நம்ம போனோட யூனிக்கான ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி டக்குனு பக்கத்துல இருக்கிற செவுத்த உடைச்சிருவானுங்க. இப்போ ஒரு பெரிய ஓட்டையை போட்டானுங்களா, மொத்த காசு இதுல இருந்து தள்ளி விட்டுட்டா எல்லா வேலையும் முடிஞ்சிரும்ல, இந்த மாதிரி இது வெடிக்கிறதுக்குள்ள தள்ளி விட்டுறலாம்னு சொல்லி இதுக்கு ஆஸ்மோஃபல கூப்பிடுவானுங்க. நம்ம ஆளு ஆஸ்மோஃபல், அப்பாடியோ எனக்கு என்னோட லார்ட் ஒரு மிஷன் கொடுத்துட்டாரு, நான் ஹிஸ்டாரிக் மிஷன் எல்லாம் பண்ண போறேன்னு சந்தோஷமா வந்தா கடைசியில காசை வாரி அந்த பக்கம் தூக்கி போடுப்பா அப்படின்னு சொல்லி அதுக்கு அவன் ஸ்கில்ல கூப்பிடுறானுங்க. ஆனா வைஸ் கேப்டனுக்கு மட்டும் இந்த நிலைமை கிடையாது. நம்ம வேண்ட்லர் டோபன் எல்லா காசையும் மொத்தமா சேர்த்த உடனே அந்த ரெட் நைட்ஸோட கேப்டனையும் கூப்பிடுவானுங்க. முன்னாள் கேப்டன் ஆனா நம்ம பேரோ வருவாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவனுங்க ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி வெளில தள்ள முடிவு பண்ணுவானுங்க. அப்புறம் நம்ம பியாரோ அவனோட பியர்லெஸ் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை யூஸ் பண்றதுக்கு பதிலா ஃப்ரீ ஃபார்மிங் அப்படின்னு சொல்லி வேற ஒரு ஸ்கில்லை யூஸ் பண்ணுவான். ஆக்சுவலா இப்ப நம்மால உண்மையான ஃபார்மரா மாறிட்டான், அதனாலதான் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆனா இது இன்னும் நம்ம கிரிட்டுக்கு தெரிய வரல. இப்ப இதை யூஸ் பண்ணி ஒரு முக்காவாசி காசை வெளில கொண்டு போயிருவானுங்க. இப்ப அடுத்து நம்ம கிரிட்டும் அவனோட கையிலையும் கத்தி எடுத்துருவான். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நோய் நோயை அடைச்சாச்சு, மிச்சம் இருக்கிற காசை வெளில கொண்டு போகணும்ல, அதுக்கு அவனும் அவனோட பேக்மோட ஸ்வாட்மன்ஷிப் டிரான்சென்டென்ட் லிங்கை யூஸ் பண்ணுவான். இப்ப இது ஒரு நல்ல பிளான் தெரிஞ்ச உடனே எல்லாரும் அவங்களோட ஃபைனல் ஸ்கில்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. ஆனா இந்த ஒரு இடத்துலயும் கூட எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற இந்த இடத்துலயும் கூட ஒருத்தி ரொம்ப கடுப்புல இருப்பா. ஏழு மாசம் கழிச்சு நான் உன்னை பாக்குறேன், ஏண்டா பாக்குற நேரத்தெல்லாம் என்னோட ஃபைனல் ஸ்கில்லை எடுக்கிறதுக்காகவே நீ என்ன கூப்பிடுறீல, நான் இதை ஏத்துக்கவே மாட்டேன்டா, நீ சேர்த்து பறந்து போடான்னு சொல்லிட்டு அவன் மேலேயே அந்த ஃபைனல் ஸ்கில்லை யூஸ் பண்ணுவா. நேரா நம்ம கிரிட் மேலே யூஸ் பண்ணுவா. நம்ம ஜிஷுகா தான். ஆக்சுவலா இவ எப்பப்பெல்லாம் வேற வரக்கு கூப்பிடுறானோ அப்பப்பெல்லாம் வந்துட்டு ஏமா இதை வந்து பத்த வச்சுட்டு போ, இந்த இதை வந்து தூர்வாரிட்டு போ அப்படின்ற மாதிரியான வேலைக்கு மட்டும் தான் கூப்பிடுறான். வேற உருப்படியா எந்த விஷயத்துக்குமே கூப்பிட மாட்டான். இப்ப இந்த பாஸ்கல் இறந்த சம்பவம் இருக்குல்ல, இதை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக நிறைய சோல்ஜர்ஸ் இருப்பாங்க. அவங்க இந்த ஒரு சவுண்ட் கேட்ட உடனே இப்ப இந்த எல்லாரும் ஸ்கில்ல யூஸ் பண்ண ஆரம்பிச்ச உடனே பெரிய சவுண்ட் கேட்கும்ல, அதை கேட்ட உடனே அவங்க அந்த இடத்துக்கு போலாம்னு நினைப்பானுங்க. ஆனா நம்ம டேமியன் அவங்களை தடுத்து நீங்க மத்த இடத்த இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, காடஸோட ப்ராக்சியா நான் போய் அதை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் உள்ள போயிருவான். ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும் நம்ம கிரிட் அங்கேதான் இருக்கான், நம்ம கிரிட்ல நம்ம கிரிட்டுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி அந்த சேனல் காரணங்களும் அந்த சவுண்ட் கேட்ட உடனே அந்த கேமராவை அந்த பக்கம் திருப்பலாம் நினைப்பானுங்க. ஆனா நம்ம டேமியன் அந்த கேமராவை உடைச்சு அந்த பக்கமா தள்ளிடுவான். ஏன்னா கிரிட்டுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்ப நம்ம ராண்டியை திருப்பி கூப்பிட்டுருவானுங்க. நம்ம ராண்டியுமே ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு நம்ம கிரிட் மாதிரியே நடிச்சிருக்கு. இப்ப டேமியன் அந்த இடத்துக்கு வந்த உடனே நம்ம கிரிட் கேட்பான், டேமியன் இந்த காசு எல்லாத்தையும் நானே எடுத்துக்கலாமா அப்படின்னு. ஆக்சுவலா இப்பதான் டேமியன் பர்மிஷனே கேட்கறான். எப்படி இருந்தாலும் இது ரெபக்கா சர்ச்சோட காசு தான். ஆனா நம்ம கிரிட் மொத்தத்தை சுருட்டிக்கிட்டு அப்புறமா தான் வந்து ஓனர் கிட்டே போய் பர்மிஷன் கேட்கறான். இருந்தாலும் நம்ம டேமியன் இதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுவான். ஏன்னா என்ன இருந்தாலும் இவ்வளவு காசு இந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா திருப்பி அது கரப்ஷனுக்கு வழிவகுக்கும். அப்ப மறுபடியும் ரெபக்கா சர்ச் பழைய நிலைமைக்கு போக ஆரம்பிச்சிடும். சோ அதை தடுக்கணும் அப்படின்னா நீங்க இந்த காசு எடுத்துட்டு போறதுதான் நல்லதுன்னு சொல்லுவான். ஆனா நம்ம கிரிட் அதை கண்டுக்கவே மாட்டான். இவன் எங்க கை செலவுக்கு காசு கேட்டுருவானான்னு சொல்லிட்டு ராண்டி நீ உண்மையிலே சூப்பரா பண்ணிட்ட, சூப்பர் சூப்பர்னா அந்த பக்கமே பார்த்து பேசிக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம டேமியன் இருக்கால அவனும் வந்து நான் ஓவர் கேட் கில்டுல சேர்ந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம கிரிட் உடனே ஆ அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப நம்ம லாவல் அதை வேணான்னு மறுத்துருவான். ஏன்னா இப்ப நம்ம டாமியன் பாஸ்கல்ன்ற ஒரு எதிரி இல்லாத காரணத்தினால கண்டிப்பா போப்பா மாறிடுவான். அவன் போப்பா மாறினதுக்கு அப்புறம் வந்து ஒரு கில்டுல சேர்ந்தா அப்படின்னா அது சரியா வராது, அவனுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல அப்படின்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கிருவாங்க. அதுவே இன்னும் ஒரு பெரிய தப்பாயிடும். அதனால நீ அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம், ரெபக்கா சர்ச் நியூட்ரலா இருக்கிற வரைக்கும் தான் நல்லது, நீ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணு, ஆனா உள்ளுக்குள்ள இருந்து சப்போர்ட் பண்ண அப்படின்னு நம்ம லாவல் சொல்லிடுவான். அப்ப நம்ம கிரிட் சொல்லுவான், ரொம்ப நான் கவலைப்படாத, எப்பயுமே உனக்கு ஓவர் கேட் கில்டோட கதவு திறந்தா இருக்கும், நீ உன்னோட நீ போப்பா இருக்க வேண்டிய அந்த டேர்ம் இருக்கும்ல அந்த மொத்த காலம் அதை முடிச்சுட்டு அப்புறமா வந்து சேர்ந்துக்கோ, ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். நம்ம டாமியன்மே நம்ம கிரிட் தான் இவ்வளோத்தையும் பண்ணியிருக்கான் அப்படின்றதுனால ரொம்ப சந்தோஷத்துல அழுக ஆரம்பிச்சிருவான். இப்ப எல்லாரும் அவங்க உங்க இடத்துக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆக்சுவலா எல்லாருமே சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல இருபத்தி ஒரு மில்லியன் கோல்ட யாராலையும் சம்பாதிக்க முடியாது. அதை இவங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணிருக்கானுங்க. அதனால எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமா தான் இருப்பானுங்க. ஆனா சந்தோஷமே இல்லாத ஆள் யார் தெரியுமா? சந்தோஷமா இருக்க வேண்டிய ஆளானா நம்ம கிரிட் மட்டும்தான். நம்ம கிரிட் தான் ஏன் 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 ட்ரில்லியன் கோல்டு கிடைச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி கிடைக்காம போயிடுச்சு, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்து கத்திக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா என்னாச்சு அப்படின்னா நம்ம கிரிட் அந்த அவ்வளவு காசு எடுத்தான்ல, அதுல பாதி அவனுங்க ஃபைனல் மூவ் பண்ணதுக்கே உருகி போயிடுச்சு. மீதி காசு அவங்களால எடுக்கவே முடியாம போயிடுச்சு. அதனாலதான் இவ்வளவு கவலையில இருக்கான், எல்லா காசும் எடுக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு. அப்ப நம்ம கிரிட் கடுப்புல இருக்கும்போது அப்ப உடனே ஹுரோய் கேட்பான், லார்ட் கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஆமா மிஸ் ஐரின் ஏதோ பிரெக்னெண்டா இருக்காங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா ஆமா ஐரின் பிரெக்னெண்டா இருக்கா, நான் அப்பாவாக போறேன் அப்படின்னு சொல்லி டக்கு நம்ம கிரிட் வெக்கப்பட ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம கிரிட்டும் இங்க சம்பாதிச்ச காசுல இருபது மில்லியன் கோல்ட மொத்த ரைடன்கே கொடுத்துருவான். இதை வச்சு ரைடனை டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருங்க, எவ்வளவு தேவையோ அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதை வச்சு டெவலப் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா இப்போதைக்கு அவங்க தானே முக்கியம், அதனால ரைடனை டெவலப் பண்றதுக்கும் மக்களை பாதுகாக்கிறதுக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிருங்கன்னு சொல்லி எல்லா காசையும் கொடுத்துருவான். மிச்சம் இருக்கிற காசை மட்டும் அவன் வச்சுக்கிடுவான். ஆனா அது இல்லாம நம்ம கிரிட்டுக்கு ஏற்கனவே அந்த ரெட் நைட்ஸை தோக்கடிக்கும் போதே நிறைய காசு கிடைச்சிச்சு. சோ அவனுக்கு எக்ஸ்ட்ரா காசு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான் மிச்சம் இருக்கிற எல்லா காசையும் கொடுத்துட்டான். நம்ம லாவுலுமே ரொம்ப சந்தோஷமா தான் இருப்பான், இவ்வளவு காசை வச்சு இன்னும் நிறைய டெவலப்மெண்ட் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு. இப்ப அவங்க எல்லாரும் ரைடன் போக சொல்லிட்டு நம்ம கிரிட் நேரா வின்ஸ்டனுக்கு போகலான்னு இருப்பான். இப்ப ஐரீனை பாக்குறதுக்காக கிளம்புறான். இந்த பைரனும் அந்த வழியில இருக்கிறதுனால நம்ம கிரிட் ஜிஷுகா இவங்க ரெண்டு பேர் தன்னந்தனியா நடந்து போயிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா நம்ம கிரிட் ரொம்ப நாள் ஆச்சு ஜிஷுகாவை பார்த்து, அந்த ஒரு காரணத்தினால என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு மாதிரி தயங்கிக்கிட்டே இருப்பான். அப்போ நம்ம கிரிட்டும் பொறுமையா சொல்லுவான், நீ அந்த பைரன்ல எல்லாத்தையும் நல்லா பாத்துக்கிறதுனால மட்டும்தான் என்னால ரைடன்ல எந்த கவலையும் இல்லாம இருக்க முடியுது, அதனால உங்க உனக்கு உண்மையே ரொம்ப நன்றி, ஓவர் கேட் கில்டுக்கு நீ தான் ஒரு பெரிய பாரத்தை குறைக்கிற அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே நம்ம ஜிஷ்காவுக்கு ரொம்ப நேரமா அவளுக்கு கோவம் இருந்துச்சுல, அந்த கோவம் எல்லாமே இந்த ஒரு வார்த்தையில அப்படியே கரைஞ்சு போயிடும். டக்கு நம்ம கிரிட்ட பார்த்து சொல்லுவா, நான் எல்லாத்தையும் பண்ணுவேன் தான், எல்லாருக்காகவும் பண்ணுவேன் தான், ஆனா நீ கேட்ட அப்படின்னா நான் எது வேணாலும் பண்ணுவேன், உனக்குன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவா. அதை கேட்ட உடனே டக்கு நம்ம கிரிட்டுக்கு அவன் மனசுல ஒரு ஆணியை இறக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஜிஷுகா டக்குன்னு அப்படியே பளபளன்னு தெரிய ஆரம்பிச்சிருவா. ஆரம்பத்துல இருந்து நம்ம ஜிஷுகா மட்டும் தான் நம்ம கிரிட் மேல அதிகப்படியான நம்பிக்கை வச்சிருந்தா. ஏன் நம்ம கிரிட்ட இந்த கில்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு சொன்னதே ஜிஷுகா தான். அப்படி ஒரு ஆள் தான் முத முதல்ல நம்ம கிரிட்டே பார்த்தா. அப்ப இருந்து இப்போ வரைக்குமே நம்ம ஜிஷுகா நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருந்திருக்கா. ஆனா அதையும் தாண்டி இப்ப தெரிய ஆரம்பிச்சிட்டா. ஆனா நம்ம கிரிட்டுக்கு டக்குன்னு குற்ற உணர்ச்சி வந்து குத்த ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம கிரிட் என்னவா இருந்தாலும் ஒரு அப்பாவா மாற போறான்ல, இந்த நேரத்துல இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா போய் உட்காந்து சலார் சலார் சித்தப்ப பலார் பலார்னு வந்து அடிச்சுக்க ஆரம்பிச்சிருவான். அவன் அடிக்கிற அடியில அவன் மூஞ்சில இருந்து ரத்தமே ஊத்தும், அந்த அளவுக்கு அடிச்சுக்கிருவான். இப்ப நைட் அவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் லாக் அவுட் பண்ணிட்டு திரும்பி போய் தூங்க போயிருவான். இப்ப காலைல அவனை பாக்குறதுக்காக ஒரு முக்கியமான கெஸ்ட் வந்திருப்பாங்க. யாரது காலங்காத்தாலே வருதுன்னு சொல்லி நம்ம கிட்ட வந்து பாப்பா. பார்த்தா யூரா. ஐயோ இவ காலங்காத்தாலே வந்திருக்காளே, இவ வந்தாலே ஏதாவது பிரச்சனையை எடுத்துட்டு வருவாளே, இப்ப என்ன வில்லங்கத்தை கொண்டு வந்திருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லி சாப்பர் மாதிரி போய் சைட்ல ஒளிஞ்சுக்கிட்டு எதுக்காக வந்திருக்க, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம யூராவும் காலைல வந்த உடனே எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் வாங்கி கொடுன்னு சொல்லுவா. நம்ம கிட்டும் பக்கத்துல இருக்கிறதுல ஒரு சீப்பான ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவான். அப்போ உடனே அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது, ஆமா இந்த சாப்பிடறதுக்காக தான் நீ அங்கிருந்து கிளம்பி வந்தியா, எதுக்காக இங்க வந்த, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ உடனே யூரா சரி சரி கொஞ்சம் பொறுமையாயிரு, ஏன் கால்ல இருந்தே கடுப்பா இருக்குன்னு சொல்லிட்டு டக்குனு அந்த கார்டு எடுத்து வச்சு இந்தா கிரேட் இது நீ வச்சுக்கோ, இதுல அஞ்சு பில்லியன் வான் இருக்குன்னு சொல்லுவா. என்னது அஞ்சு பில்லியன் வானா, என்னாச்சு, எதுக்கு இவ்வளவு பணம்? ஒருவேளை என் உறுப்புகள் எல்லாத்தையும் திருடி விற்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டியா என்ன? உன்னோட கேமோட வேலையை இங்கேயும் காட்ட ஆரம்பிச்சியா? போச்சு, எனக்கு கொல்றதுக்கு தான் வந்திருக்கா அப்படின்னு அவன் பயப்படவே ஆரம்பிச்சிருவான். அப்போ உடனே சொல்லுவா, அதெல்லாம் கிடையாது, அந்த ஓஜிசி பிராட்காஸ்டிங் சேனல் இருக்குல்ல, அந்த சேனல்ல இருந்து நான் உனக்காக வாங்கிட்டு வந்த காசு. ஆக்சுவலா எனக்கு அவங்கள பத்தி நல்லா தெரியும், அதனால உனக்காக தான் பேசி வாங்கிட்டு வந்தேன். இந்த காசு உனக்கு சேர வேண்டியதுதான், இதை வச்சுக்கோ, இது என்கிட்ட இருந்து கிடைக்கிற ஒரு சின்ன பிரசன்ட் அப்படின்னு சொல்லுவா. உனக்கு இந்த பிரசன்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீ என்ன ஓவர் கேட் கில்டுல சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவா. இது கேட்ட உடனே நம்ம கிரிட்டுக்கு ஓவர் கேடு கில்டா, அது யாரோடது? ஓவர் கேடு கில்டு என்னோட கில்டு தானே. ஆமா, யூரா பிப்த் ரேங்கிங்ல இருக்கிறவ ஓவர் கேடு கில்டுல சேர போறாளா? என்னது, யூரா பிப்த் ரேங்கிங்ல இருக்கிறவ ஓவர் கேடு கில்டுல சேர போறாளா? ஐ சக்குபாட், அவ்வளவுதான். ஏமா நீ இப்பவே ஒரு கோலா ஆர்டர் போடு, கோலாவுக்கு நான் காசு தரேன். ஐயா எல்லாருக்கும் கோலா வாங்கி தர மாட்டேன், அதனால நீ ஆர்டர் போடுமா, எத்தனை கோலா வேணாலும் ஆர்டர் போடு, ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் ஆர்டர் போடு, நான் எவ்வளவு காசு வேணாலும் தரேன், ஆனா ஒன்னே உனக்கு தான் காசு தருவேன், ஓகேவா? அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா நம்ம கிரிட்டுக்கு இன்னமும் அவ லெவல் ஒண்ணுக்கு வந்ததும் தெரியாது, அவளோட கிளாஸ் மாறினதும் தெரியாது, அவ ரேங்கிங்ல இருந்து போனதும் தெரியாது. நம்மால அதெல்லாம் யோசிச்சு முடிவு பண்றவனா என்ன, அதனால என்ன தோணுதோ செய்ய வேண்டியதானே சொல்லி நம்ம கிரிட்டும் அதை யோசிக்காம அப்படியே இவளையும் சேர்த்துக்கிட்டான். இப்ப அடுத்த நாள் திருப்பி லாகின் பண்ண உடனே நம்ம கிரிட் நேரா வின்ஸ்டனுக்கு போயிருவான். அங்க போன உடனே நம்ம ஐரின் கூட தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா இப்ப நம்ம ஐரின்மே அவ பிரெக்னெண்டா தான் இருப்பால, அவளுக்கு நம்ம கிரிட் கூட இருக்கிறது தான் இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரு மொமெண்ட்ல அவ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பா. இந்த உலகத்தே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஆளு நான் தான் அப்படின்ற ஒரு நிலைமையில அவ இருப்பா. ஆனா நம்ம கிரிட்டுக்கு நல்லா தெரியும் இந்த மாதிரியான சந்தோஷத்தை அவளுக்கு டெய்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் ஆசைப்படுறான். டெய்லியுமே அவ கூட இருக்கணும்னு நினைக்கிறான். ஆனா அதை அவனால பண்ண முடியல. அவ இங்க வின்ஸ்டன்ல இருக்கா, அவன் அங்க ரைடன்ல இருக்கான். என்னோட ஒய்ஃப கூட என்னால பாத்துக்க முடியலையே, அதுவும் இந்த டைம்ல கூட என்னால பாத்துக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு வருத்தம் இருக்கும். ஆனா நம்ம ஐரினுமே ரொம்ப சந்தோஷமா நம்ம ஜாக்பாட் உதைக்குது, நீங்க காது வச்சு கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கிரிட்டும் தன்னோட காதை வச்சு பொறுமையா கேட்பான். அது தன்னோட குழந்தை அப்படின்றத அவனால ஃபீல் பண்ண முடியும். ஆக்சுவலா ஆரம்பத்துல இவ பிரெக்னண்டா இருக்கா அப்படின்றது தெரிஞ்ச உடனே நம்ம கிரிட்டுக்கு அதிகமான அளவு சந்தோஷம் இருந்துச்சு. ஆனா அது என்னன்றதை அவனால தெளிவா ப்ராசஸ் பண்ணவே முடியல. அந்த ஃபீலிங்ஸ் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றது அவனுக்கு தெரியல. ஆனா போக போக இப்ப அவன் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. அவன மாதிரி ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆசையே இல்ல. அவனை பொறுத்த வரைக்கும் ஐரின் மாதிரி ஒரு அழகான குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி தான் அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ஆரம்பத்துல அவன் எதுவுமே இல்லாத ஆளா இருந்தான், ரொம்ப தனிமையில இருந்தான். ஆனா இப்ப அவனுக்கு இந்த கேம்ல எல்லாமே கிடைச்சு எல்லாருமே அவனுக்காக இருக்காங்க. ஏன் அவனுக்குன்னு ஒரு குழந்தை கூட வரப்போகுது. ஆக்சுவலா நம்ம ஐரினுக்கு அந்த குழந்தை நம்ம கிரிட் மாதிரி இருக்கணும்னு ஆசை, ஒரு பையன் பிறக்கணும்னு ஆசை. அதுக்கான காரணம் என்னன்னா நம்ம கிரிட் ஒரு ஆட்சி பண்றானா, ரைடன்ல ஒரு ஒரு பெரிய ஆளா இருக்கானா, இப்ப அவன் டியூக்கா இருக்கிற மாதிரி அந்த குழந்தையும் அடுத்த அந்த ஆட்சியை கண்டினியூ பண்ணும்ல. சோ அதுக்கு ஒரு பையன் வந்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஐரின் ஃபீல் பண்ணுவா. அதே மாதிரி கிரிட் மாதிரி ஒரு குழந்தை வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பா. ஆனா நம்ம கிரிட்டுக்கு ஒரு பொண்ணு தான் வேணும். அதுக்கான காரணம் ஐரின் மாதிரி அவ ரொம்ப அன்பா மட்டும் இருந்தா போதும், அந்த மாதிரி ஒரு பொண்ணை எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவங்க ரொம்ப ரொமான்டிக்கா பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா கரடி பூந்த மாதிரி நம்ம லாவுல் வந்து கால் பண்ணி, மிஸ்டர் கிரிட் நீங்க உடனே நம்ம கிரில் கில்டுக்கு வந்தாகணும், ஏன்னா நீங்க வந்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். அட பாவி கூப்பிட்டுட்டானே அப்படின்னு சொன்ன உடனே இப்ப நம்ம ஐரினும் நீங்க கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சுல, நீங்க கிளம்புங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவா. நம்ம கிரிட்டுக்கு அவ கூடவே இருக்கணும்னு ஆசை இருந்தாலும் அவனால இருக்க முடியல. வேற எதுவும் பண்ண முடியாம நான் கண்டிப்பா உன்னை திருப்பி கூட்டிட்டு போவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு அவன் மனசுக்குள்ளேயே அவன் நம்பிக்கை சொல்லிக்கிடுவான். இப்ப அவளை கூட்டிட்டு நேரா அவளோட கேசல்ல போய் விட்டுலாம்னு நினைக்கும் போது அப்ப இவங்களை பாக்குறதுக்காக ஃபீனிக்ஸ் இருக்கார்ல, அவர் வந்துட்டு மார்க்கஸ் டோயமோட மெசேஜ கொண்டு வந்திருப்பாரு. என்ன அப்படின்னா இப்ப இவங்க மாமனார் இருக்கார்ல, அவரு வின்ஸ்டனுக்கு வேற ஒரு ஆளை போட்டுட்டாரா, அதனால நீங்க ஐரினை கூட்டிட்டு ரைடனுக்கு போயிருங்க, இன்னும் நாலு மாசம் இருக்கிறதுனால நீங்க கூட வச்சு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம மாமனாரே உத்தரவு போட்டிருப்பாரு. அவ்வளவுதான். நம்ம கிரிட்டுக்கு இதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷம். என்னது என் மாமனாரே சொல்லிட்டாரா, அப்ப அவ்வளவுதான் நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ஐரீனை தூக்கிக்கிட்டு டக்குன்னு பிரகாம் பூட்ஸையும் போட்டுக்கிட்டு நம்ம கிரிட்டும் காத்துல பறக்க ஆரம்பிச்சிருவா. நம்ம ஃபீனிக்ஸை பார்த்து நீங்க போய் மார்க்கோஸ் டைம் சொல்லிருங்க, நான் ஐரீனை கண்டிப்பா நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு நம்ம கிரிட்டும் கிளம்பிடுவா. இப்ப காத்துல போயிட்டு இருக்கும்போது கரெக்டா ஒரு இடத்துல நிப்பாட்டி அவளுக்கு அந்த இடத்துல இருக்க அந்த வியூவை காட்டுவா. ரொம்ப ரொம்ப அழகா ரொம்ப அமைதியா இருக்கும். அப்ப அந்த சிஸ்டம்ல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வரும். ஆக்சுவலா நம்ம கிரிட் ரொம்ப ரொம்ப சின்சியரா தன்னோட அன்பை காட்டுறான்ல, இந்த ஒரு அன்புக்கு அந்த பேபியும் ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு. ஆனா அதுக்கு மட்டும் கிடையாது, நம்ம ஐரின் இந்த அன்பெல்லாம் ஏத்துக்கிட்டு அவளுக்கும் ஒரு மாதிரி ஆனந்த கண்ணீர் வர ஆரம்பிச்சிருமா. அப்பயும் கூட அந்த பேபி ரியாக்ட் பண்ணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா தானே அந்த குழந்தையும் ரொம்ப சந்தோஷமா பிறக்க முடியும். அதனாலதான் இந்த மாதிரி அப்படியே அவன் சந்தோஷத்தோட தூக்கிக்கிட்டே நேரா ரைடனுக்கு வந்துருவான். இப்ப ரைடன்ல ஒரு பத்து நாள் கழிச்சு இப்ப நம்ம கிரிட்டோட அந்த கில்டு இருக்குல்ல, ஓவர் கில்டு, இது கில்டு லெவல் டென்னுக்கு போயிருக்கும். ஆனா கில்டுல லிமிட் ஒன்னு இருக்கும். சோ இவங்களால நிறைய பேரை எடுத்துக்க முடியாது. அந்த ஒரு காரணத்தினால சில்வர் நைட்ஸ் கில்டு மொத்தமா வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா இவங்களால அதை மொத்தமா எடுத்துக்க முடியாது. சோ என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே நம்ம ஒரு ஐடியா கொடுப்பா. அது என்ன அப்படின்னா, அதாவது நம்ம கிரிட்டுக்கு கீழே இருப்பாங்கல்ல, அவங்க யாராவது இன்னொரு ஒரு கில்டு ஆரம்பிச்சு அதை ஏற்கனவே நம்ம கிரிட்டோட கில்டுக்கு அப்படியே சப்ஸ்டியூட் கில்டா மாத்துனாங்க அப்படின்னா அப்ப நம்ம கிரிட் எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்ல, நம்ம கிரிட் ரெண்டு கில்டையுமே மேனேஜ் பண்ணிக்கலாம். சோ இதை தான் நம்ம லாவல் கொடுப்பான். நம்ம லாவலே அந்த கில்டு ஆரம்பின்னு சொல்லுவான் நம்ம கிரிட். ஆனா நம்ம லாவலுக்கு நல்லா தெரியும் அதுக்கு ஒரு பாப்புலரான பர்சனை தான் ஆரம்பிக்க சொல்லணும் அப்படின்னு. இவனுங்க நேரா ஜிஷ்காவை தான் பார்க்க போயிருப்பானுங்க. அவளுக்கு போன உடனே தெரிஞ்சிடும், டேய் இன்னும் அதிகமான வேலை தானே கொடுக்குறீங்க, ஏன்டா இப்பெல்லாம் பண்றீங்க அப்படின்னு. ஆனா அப்ப உடனே அவன் சொல்லுவான், அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நீங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை நீங்க அசிஸ்டன்டா போட்டு நீங்க அது சும்மா சூப்பர்வைஸ் மட்டும் பண்ணா போதும். ஏன்னா இப்ப நிறைய பேர் எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத கத்துக்கிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு கம்மியான வேலை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே ஜிஷுகா கேப்பா, ஆமா அந்த கில்டோட பேர் என்ன அப்படின்னு. உடனே நம்மால் இருக்கால ஓவர் கேடு டூ அப்படின்னு சொல்லுவான். ஏன் உனக்கு பேர் வைக்க தரலன்னா பேசாம இருக்கியா, ஏன் எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு பேரை வச்சு எல்லா உயிரையும் வாங்குற? நல்லா யோசிச்சு பாருங்க மிஸ்டர் கிரிட், அந்த ஒரு கில்டு தான் நம்மளோட சப்ஸ்டியூட் கில்டா இருக்க போகுது. அது அவங்க என்ன வேலை பார்க்க போறாங்களோ அதுக்கேத்த மாதிரியான ஒரு பேரா இருக்கணும். சோ அது எல்லாத்தையும் நல்லா கவனமா வச்சு ஒரு நல்ல பேரா யோசிங்க பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இந்த லாவல் கிரிட் மேல நம்பிக்கை வச்சு கேட்பான். அப்ப நம்ம கிரிட் மறுபடியும் ஒரு பதில், ஒரு அசர வைக்கிற மாதிரியான பதில கொடுப்பாரு. அதுதான் ஒர்க் ஃபோர்ஸ். யோ நீ பேர் வைக்கவே வேணாயா போயா, அதுக்கு அந்த ஓவர் கேட் டூவே பரவாயில்ல, அதையே வச்சு தொலையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே முடிவு பண்ணிடுவானுங்க. இப்ப கரெக்டா இந்த நேரத்துல நம்ம பீக்ஸ் வார்டும் அவங்களோட மொத்த கில்ட் மெம்பர்ஸ் இங்க கிளம்பி வந்துருவானுங்க. சோ வந்து நம்ம கிரிட்டோட கில்டுல சேர்றதுக்காக வந்திருப்பானுங்க. நம்ம கிரிட் ஆரம்பத்துல வெறும் சாதாரண ஒரு ஆளா இருந்தா, அவன் ஆரம்பத்துல எதுவுமே இல்லாத ஒரு சாதாரண பையனா தான் இருந்தா. ஆனா இப்போ ஒரு லெஜெண்டா மாறிட்டான். சொல்லப்போனா அந்த லெஜெண்டுக்கான விதைய அவன் அப்பவே போட்டுட்டான். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி அதை பொறுமையா பாத்துக்கிட்ட காரணத்தினால இப்ப நம்ம கிரிட் அந்த லெஜெண்டா இருக்கிற அந்த ஒரு விதைய மரமா கொண்டு வந்துட்டா. அந்த மரம் இன்னுமே சின்னதா தான் இருக்கு. ஆனா அதை திருப்பி ஒரு பெரிய மரமா கொண்டு போறது நம்ம கிரிட்டோட கையில மட்டும்தான் இருக்கு. அதுக்கான நம்பிக்கையும் நம்ம கிரிட் கிட்ட இருக்கு. நம்ம கிரிட்டும் நீங்க எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுத்து அதனால நிறைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ண வேணாம், அதனால நம்ம எடுத்த உடனே ஒரு பார்ட்டி பண்ண ஆரம்பிச்சிருவோம், அதுக்கப்புறமா மொத்தமா ரெஸ்ட் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்ததுக்காக ஒரு பெரிய பார்ட்டியை அரேஞ்ச் பண்ணிருப்பான். எல்லாரும் இங்க இருப்பாங்க. இப்ப சில்வர் நைட்ஸ் கில்ட சேர்ந்தவனுங்க எல்லாரும் நேரா போய் நம்ம ஓவர் கேட் கில்ட சேர்ந்தவனுங்க கூட பேச ஆரம்பிச்சிருவானுங்க. ஏன்னா இந்த ஓவர் கேட் கில்ட இருக்கிறவங்க எல்லாருமே டாப் ரேங்கர்ஸ். சோ அதனால அவங்களுக்கு பேசணும்னு ஆர்வம் இருக்கும்ல. சோ எல்லாரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருப்பானுங்க. அப்ப நம்ம கில்டுக்குமே ஒரு மாதிரி கவலையா இருக்கும், இத்தனை பேர் என்ன பண்ண போறானுங்களோ, எல்லாருமே இந்த பீச் வார்டு மாதிரியே இருந்தானுங்கன்னா என்ன ஆகுமோ அப்படின்னு. ஏன்னா இந்த பீச் வார்டு ஒரு பேட்ரியாட்டிக்ல, அதனாலதான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே ஜிஷுகா நம்ம லாவல பத்தி கேட்பா, இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் நம்ம லெவலப் பண்ணுமா அப்படின்னு. ஏன்னா இந்த பீக் ஸ்வாட் கில்டு இருக்குல்ல, அதாவது சில்வர் நைட்ஸ் கில்டு, அங்க நம்ம பீக் ஸ்வாட தவிர மத்தவங்க எல்லாருமே லெவல் கம்மி தான். ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் மேல இருக்கிறவங்க அதிகமா இருப்பாங்க. ஆனா மிச்சவங்க கீழ இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே ரொம்ப லெவல் கம்மியா இருப்பாங்க. சோ அவங்க எல்லாரும் திருப்பி கொண்டு வரணும் அப்படின்னா எல்லாரையும் லெவல் பண்ணணும் அப்படின்னு. ஆனா நம்ம லாவல் சிம்பிளான ஒரு பிளான் தான் சொல்லுவா. லோ லெவல்ல இருக்கிறவங்க எல்லாரும் பார்க் ஐலாண்ட் பைரன் இவங்க எல்லாம் அங்க பிரிச்சு பிரிச்சு போட்டோம் அப்படின்னா அவங்க தானாவே லெவலப் ஆயிருவாங்க. கொஞ்சம் ஹை லெவல் இருக்கிறவங்கள நம்ம மைண்ட்ல போட்டுருவோம். சோ மைண்ட்க்கு போயிட்டு வரது, அந்த மான்ஸ்டர் பேஸ் ஃபேஸ் பண்றது, அது எல்லாத்தையும் பண்ணும்போது தானாவே அவங்க லெவலப் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. சோ இதுதான் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. இப்ப நேரா நம்ம பீக் ஸ்வாட பார்த்து, பீக் ஸ்வாட் நீங்க கார்க் ஐலாண்ட்ல இருக்க போறீங்களா, அங்க இருக்கிற உங்களோட ஆளுங்க பாத்துக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப நம்ம பீக் ஸ்வாட் சொல்லுவாரு, இல்ல இல்ல எங்க கிரிட் இருக்கார்ல அவரு என்ன போய் மைண்ட்ல ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டாரு, அதனால நானும் மைனிங் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொல்லுவான். அப்ப நம்ம லாவலி இதை கேட்ட உடனே டக்குன்னு நம்ம கிரிட்ட பார்த்து யோசிப்பான், அட பாவி மனுஷா, அந்த ஆளு பதினஞ்சாவது ரேங்கிங்ல இருக்கிற ஆளு, அந்த ஆளு எதுக்கியா கூட்டிட்டு வந்த, வெறும் மைனிங் பண்ணவா கூட்டிட்டு வந்த, பதினஞ்சாவது ரேங்கிங்ல இருக்கிறவ போய் மைனிங் பண்ண வைக்கிறியே, இதெல்லாம் உனக்கே அடுக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா நம்ம கிரிட் இந்த கான்டினென்ட்லேயே கிரேட்டஸ்டான ஸ்போர்ட்ஸ்மேனையே அங்கிருந்து கூட்டிட்டு வந்து ஃபார்மிங் தான் பண்ண விடுறான். அப்படி இருக்கிறப்ப இதை பண்ண மாட்டானா என்ன? நம்ம கிரிட் நம்ம லாவலுக்கு தான் இன்னும் நம்ம கிரிட்ட பத்தி தெரியவே இல்ல. இப்ப கரெக்டா அந்த நேரத்துல நியூ கிரிட் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம மைனர் அந்த இடத்துக்கு வருவான். ஆக்சுவலா மைனர் ஒரு முக்கியமான பிரச்சனையை பத்தி சொல்றதுக்காக வந்திருக்கான். நம்ம மைனர் இந்த வாம்பயர் சிட்டிஸ்ல பவரேனியம் இருக்கிறத கண்டுபிடிச்சால இப்ப அங்க இருக்கிற பவரேனியம் எல்லாமே கரோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ ஒரு ஸ்ட்ரேஞ்சான எனர்ஜி பண்றதுனால தான் இந்த மாதிரி தான் நடக்குதான். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பவரேனியத்தை கரோட் பண்ற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு எனர்ஜி. சோ நம்ம கிரிட் போய் சீக்கிரமா அந்த பவரேனியத்தை எடுக்கல, கண்டிப்பா அந்த பவரேனியத்தை அதுக்கப்புறம் நம்ம கிரிட்டால யோசிச்சு பார்க்க கூட முடியாது. அது மொத்தமா நம்ம கிரிட் கைக்கு கிடைக்காம போயிடும். இப்ப நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வாம்பயர் சிட்டியை காட்டுவாங்க. சோ இந்த இடத்துல தான் நம்ம பிரகாமோட சோலோட ஒரு பார்ட் இருக்கும். எங்கெல்லாம் பவரேனியத்தோட ஒரு பீஸ் இருக்குமோ அந்த எல்லா இடத்துலயுமே பிரகாமோட சோல் இருக்கும். ஆனா இந்த பிரகாம் இருக்கால, அவன் ரொம்ப ரொம்ப கோவமா இருப்பான், ரொம்ப கடுப்புல இருப்பான். யார் மேல அப்படின்னா நம்ம கிரிட் மேல. ஆக்சுவலா நம்ம கிரிட் இவனோட பேச்ச கேட்கவும் இல்ல, அந்த வெசல் ஆஃப் the சோலை செய்யறதுக்கு ட்ரையும் பண்ணல. அதுவும் இல்லாம இவனை பார்க்க கூட வரல. வந்து அவன் பர்வே பவரேனியத்தை எடுத்துட்டு அப்படியே கிளம்பி போயிடுறான். இவனை ஓபன் பண்ணி கூட பார்க்க மாட்டான், இவன்ட்ட பேசவும் மாட்டான். அதனாலேயே அவன் ரொம்ப ரொம்ப கடுப்பா இருக்கான். நீ பேக்மோட சக்சஸரா இருந்து நான் செஞ்ச பவரேனியத்தை எனக்கே தெரியாம எடுத்துட்டு போறீல, அதுவும் நான் ஓன்ட்டா நான் தான் அதை பத்தியே சொல்ல வந்தேன், ஆனா நீ எனக்கே தெரியாம என்னோட ரெக்வெஸ்ட நிறைவேத்தாம இது எல்லாத்தையும் பண்றீல, நான் கண்டிப்பா உன்னை சும்மா விட மாட்டேன், நான் யாருன்றதை உனக்கு காட்டுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பான். அந்த நேரத்துல டக்குன்னு அவன் முன்னாடி வந்து ஒருத்தி நிப்பா. அதை பார்த்த உடனே பிரகாம்க்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிரும். இதுக்கு வாய்ப்பே கிடையாது, நீ எப்படி என்னோட சீலை உடைச்சுக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த சீலை நான் எப்பவோ உடைச்சிருப்பேன், அதுக்கான பவர் என்கிட்ட இருந்துச்சு, போனா போதும் தான் நான் சும்மா இருந்தேன். ஆனா ரீசெண்டா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹியூமனை நான் பார்த்தேன், அதனால மட்டும்தான் அந்த சீலை நானாவே உடைச்சுக்கிட்டு வெளில வந்தேன். இருந்தாலும் இங்க நான் உன்னை பாப்பேன் நான் நினைச்சு பார்க்கவே இல்ல, உன்னோட சோலை இந்த மாதிரி பீஸ் பீஸா வெட்டி வச்சிருக்கீல, இன்னும் எத்தனை பீசஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பா. யார் வந்திருக்கா தெரியுமா? மேரி ரோஸ். அந்த மேரி ரோஸை பார்த்த உடனே தான் பிரகாம்க்கு கொஞ்சம் ஷாக்கா இருக்கும். ஏன்னா மேரி ரோஸை சீல் பண்ணி வச்சதே நம்ம பிரகாம் தான். ஆனா பிரகாமோட சீலே உடைச்சுக்கிட்டு நம்ம மேரி ரோஸ் வந்துட்டா. இப்ப இந்த மேரி ரோஸ் சொல்லுவா, இருந்தாலும் இந்த ஒரு ஸ்டேட் தான் உனக்கு பர்ஃபெக்டா சூட் ஆகுது, ஏன்னா உன்னோட பியூர் பிளட் ஸ்டேட்டஸும் உன்னை விட்டு போயிடுச்சு, கிளானை விட்டு உன்னை துரத்திட்டாங்க, கேவலமா போய் கேவலமா வாழ்ந்து செத்தும் போயிட்ட. ஆனா செத்து போனதுக்கு அப்புறம் சோலா மாறினதுக்கு அப்புறமும் கூட இன்னும் இந்த சோலை புடிச்சு வச்சு நான் உயிரோட வரணும் உயிரோட வரணும்னு போராடுற பாத்தியா, இந்த ஸ்டேட் உனக்கு ரொம்ப பெர்ஃபெக்டா சூட் ஆகுது அப்படின்னு சொல்லுவா. அதுவும் இல்லாம நம்ம வாம்பயர் குளத்திலேயே நீ தான் மேஜிக் மேல ரொம்ப ரொம்ப அப்சஸ்டா இருந்த, அப்படி இருக்கிறப்ப நீ கண்டிப்பா ஒரு பிளான் வச்சிருப்பன்னு எனக்கு தெரியும், திருப்பி உயிரோட வரதுக்கு உன்ட்ட ஒரு பிளான் இருக்குதானே அப்படின்னு சொல்லி கேட்பா. அதை கேட்ட உடனே டக்கு நம்ம பிரகாம், நான் கண்டிப்பா உயிரோட வருவேன், நான் மட்டும் உயிரோட வந்தேன் கண்டிப்பா ஒன்னதான் முதல்ல டெஸ்ட்ராய் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். ஓ அப்படியா, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் விட்டுட்டு போயிருவான். அப்ப பிரகாமுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியாகி நீ என்ன எதுவும் பண்ண போறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப மேரி ரோஸ் சொல்லுவா, நான் ஏன் பண்ணணும், அதுவும் இல்லாம நான் ஒரு சுப்பீரியர், ஒரு சுப்பீரியர் வெறும் ஒரு மோர்டல் கிட்ட போய் தன்னோட பவர் யூஸ் பண்ணுவாங்களா என்ன, நான் யூஸ் எல்லாம் பண்ண மாட்டேன், நீ ஒன்னும் கவலைப்படாதன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவா. ஆக்சுவலா இப்ப பிரகாமால எதிர்த்து ஒண்ணுமே பேச முடியல. நார்மலா நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய இவன் அப்படி இப்படிலாம் நம்ம பிரகாம் பேசுவான்ல. ஆனா அந்த ஒரு விஷயத்த மேரி ரோஸ் கிட்ட பேச முடியாதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இப்ப மட்டும் நம்ம பிரகாம் வாயை விட்டு அந்த மேரி ரோஸ்க்கு மட்டும் கடுப்பாச்சு அவ்வளவுதான், இப்படி சொடக்கு போடுறதுக்குள்ள நம்ம பிரகாம் சேர்த்து வச்சிருக்கிற அத்தனை சோல்ஸையும் மொத்தமா காலி பண்ணிட்டு போயிருவா. அதனால மட்டும்தான் பிரகாம் எதுவும் பேசாம அமைதியா இருப்பான். தான் திருப்பி உயிரோட வந்ததுக்கு அப்புறம் இவளதான் திருப்பி காலி பண்ணி இவளை டெஸ்ட்ராய் பண்ணி இவளோட ஹார்ட்டை சீல் பண்றதுக்கு மூலமா தான் திருப்பி இமோர்டால இமோர்டாலிட்டியை அடையணும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப டக்கு நம்ம கிரிட்டுக்கு ஒரு குவெஸ்ட் ஜெனரேட் ஆயிரும். டு the vampire cities அப்படின்றது தான் இந்த குவெஸ்டோட பேரு. அது என்ன அப்படின்னா இப்ப இந்த வேம்பயர் சிட்டிஸ் எல்லாத்துலயும் புதுசா ஒரு ஆள் வந்துட்டாங்க. இந்த ஒரு ஆள் வந்த காரணத்தினால இவங்களோட மானா ரொம்ப ரொம்ப ஓவர் பவரிங்கா இருக்கு. சோ அந்த மானா மொத்த வேம்பயர் சிட்டிஸ்லயும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. சோ இந்த ஒரு மானா தான் எல்லா இடத்துலயும் பரவி அந்த பவரேனியம் எல்லாத்தையும் கொரப்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. சோ நம்ம கிரிட் முடிஞ்ச அளவுக்கு அடுத்த தொண்ணூறு நாளைக்குள்ள இருக்கிற எல்லா வேம்பயர் சிட்டிஸ்ல இருக்கிற பவரேனியத்தையும் எடுத்தாகணும். அப்படி இல்ல அவனுக்கு அந்த பவரேனியம் கிடைக்காம போயிடும். நம்ம கிரிட்டுக்கு என்ன பண்றதுனே தெரியாது. ஏன்னா இந்த குவெஸ்டுக்கான டிஃபிகல்ட்டி இருக்குல்ல, அத சிஸ்டமால கரண்ட் நேரத்துல அசஸே பண்ண முடியாம போயிடும். அப்படின்னா அந்த அளவுக்கு கஷ்டமான ஒண்ணு. நம்ம கிரிட்டோட லெவலுக்கு அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. அதனாலதான் இப்படி ஒரு நிலைமையில இருக்கு. அநேகமா அந்த ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் மேரி ரோஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேரி ரோஸ் வந்துட்டா அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிரிட்டாலே ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் பிரகாமாலே ஒண்ணும் பண்ண முடியல. அப்படி இருக்கிறப்ப நம்ம கிரிட்டால மட்டும் மேரி ரோஸை எப்படி சமாளிக்க முடியும்? ஆனாலும் நம்ம கிரிட்டுக்கு பவரேனியம் ரொம்ப முக்கியம். சோ நம்ம கிரிட் பவரேனியத்தை பண்ணி எடுத்துதான் ஆகணும். சோ இப்ப என்ன பண்ணுவான் அப்படின்னா தன்னோட கில்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த ஒரு குவெஸ்டோட இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணி இது எல்லாத்தையும் பார்த்து உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆக்சுவலா மத்தவங்களுக்கு இதை பார்த்த உடனே கொஞ்சம் ஷாக்கா இருக்கும். ஏன்னா திருப்பி அதே வேம்பயர் சிட்டிக்கு போகணும் அப்படின்னு திருப்பி இந்த வேம்பயர் சிட்டிக்கு தான் அவங்க போயிட்டு போன ரேகஸ் அடி வாங்கிட்டு வந்தாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ திருப்பி அங்க போகணும்ன்றது எல்லாருக்கும் கொஞ்சம் ஷாக்கா தான் இருக்கும். அதுவும் இல்லாம இப்ப இவங்க கரண்டா ரைடன், பைரன், அப்புறம் நம்ம கார்கைலாண்ட் இந்த மூணு இடத்தையும் கையில வச்சிருக்காங்க. சோ இந்த மூணு இடத்தையும் வச்சிருக்கும் போது எல்லாரும் அந்த இடத்துக்கு போகிறது கண்டிப்பா முடியாது. அதனால அட்லீஸ்ட் வெறும் பத்து பேரை மட்டும் தான் இவங்களால அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம லாவலு சொல்லிடுவான். ஆனா நம்ம கிரிட்டுக்குமே அந்த பத்து பேரை கூப்பிடுறதுக்கு கூட ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா இது அவனோட பர்சனல் ரெக்வஸ்ட், இது அவனோட பர்சனல் ஒரு கொஸ்ட். சோ அப்படி இருக்கிறப்ப தன்னோட ஒரு பர்சனல் கொஸ்டுக்காக எல்லாரையும் கூட்டிட்டு போய் சாவடிக்கணும்ன்றது அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. அதனாலதான் அவனும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனாலும் மத்தவங்க எல்லாரும் வரேன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் நம்ம கிரிட் தானே அவங்களோட லீடர். அதுவும் இல்லாம அங்க போனா அவங்களுக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை எப்படி நம்மளால விட முடியும்? அதனால நாங்களும் வரோம், ஒன்னும் கவலைப்படாத, நாங்களும் வரோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வரேன்னு சொல்லிடுவாங்க. நம்ம கிரிட்டுக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பா இந்த இடத்துக்கு போனா தன்னால எல்லாத்தையும் பண்ணிட முடியும். இந்த தடவை அந்த பவரேனியத்தை நான் எடுத்தே தீருவேன். இந்த தடவை எது தடுத்தாலும் சரி அந்த பவரேனியத்தை எடுத்து அந்த பவரேனியம் மூலமாவே ஒரு லேஃபர்ஸ் பேரை நான் உருவாக்குவேன். அதுக்கப்புறம் நம்மளை தடுக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிப்பான். ஆனா நம்ம கிரிட்டோட நம்பிக்கை எல்லாமே மாறப்போகுதுன்றது நம்ம கிரிட்டுக்கு அப்ப தெரியாது. ஏன்னா என்னதான் அவன் இத்தனை பேரோட போனாலும் அந்த வேம்பயர் சிட்டிஸ் நம்ம கிரிட் நினைச்சு பார்க்க முடியாத லெவல்ல இருக்கும். ஆக்சுவலா நம்ம கிரிட் ஒரு வேம்பயர் சிட்டிக்குள்ள போய் ஃபர்ஸ்ட் ஒரு முப்பது நிமிஷத்துல சண்டெல்லாம் போட்டு முடிச்சு ரொம்ப தைரியமா இருக்கும்போது கரெக்டா அப்போ ஒரு சம்பவம் நடக்கும். ஒரே ஒரு அட்டாக், ஒரு வேம்பயர் பண்ண ஒரு அட்டாக்கு நம்ம கிரிட்டோட மொத்த ஹெல்த்தும் குறைஞ்சு நம்ம கிரிட் டைரக்டா இம்மோர்டல் ஸ்டேட்டுக்கு போயிருவான். அந்த இம்மோர்டல் ஸ்கில் அவனுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். அந்த லெவல்ல அடிக்குது அப்படின்னா அந்த வேம்பயர் எந்த லெவல்ல இருக்கணும்? ஆனா அப்படி ஒரு வேம்பயர் அந்த இடத்துல இருக்கும். இப்ப நம்ம கிரிட் என்ன பண்ண போறோம், இந்த வேம்பயர் சிட்டிஸை நம்ம கிரிட் எப்படி எதிர்கொள்ள போறான்றத நம்ம அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்மளுக்கு இதுல இருந்து தெரிய வந்தது, இந்த பிரகாம் உண்மையிலே ஒரு வேம்பயர். ஆனா வேம்பயர்ஸ் எல்லாருமே இம்மோர்டல். அப்படி இருக்கிறப்ப பிரகாம் மட்டும் எப்படி இறந்து போனா? பிரகாம் இறந்து போனதுனால தானே திருப்பி அவன் ரிவைவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிட்டை இப்படி போட்டு பாடாப்படுத்துறான். அப்ப அவன் எப்படி இறந்து போனா, அவன் ஏன் கிளான் விட்டு போனா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு பதில் தெரியணும். அதே மாதிரி இப்ப மேரி ரோஸ் அவனை விட ஸ்ட்ராங்கஸ்டான வேம்பயர் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வந்துருச்சு. இவ நம்ம பிரகாம் கூட எப்படி சம்பந்தப்பட்டிருக்கா, நம்ம பிரகாம்க்கும் இவளுக்கும் என்ன சம்பந்தம், இதுவும் நம்மளுக்கு இன்னும் தெரிய வரல. இது மட்டும் இல்லாம நம்ம கிரிட்டோட அந்த இம்மோர்டல் ஸ்கில்ல வெறும் ஒரே ஒரு அட்டாக் அப்புறமே ஆக்டிவேட் பண்ணக்கூடிய லெவல்ல ஒரு வேம்பயர் இருக்கு அப்படின்னா அந்த வேம்பயர் எவ்வளவு ஸ்ட்ராங்கஸ்டா இருக்கும்? அந்த மாதிரி ஒரு வேம்பயரை நம்ம கிரிட்டால சமாளிக்க முடியுமா? அதுவும் இல்லாம இந்த மாதிரி ஒரு வேம்பயர் இருக்கு அப்படின்னா இந்த இந்த வேம்பயர் சிட்டிஸ்ல இன்னும் எத்தனை வேம்பயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும்? அது எல்லா வேம்பயரையும் நம்ம கிரிட் எப்படி சமாளிக்க போறா? இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாத்துக்கும் நம்ம பதில்களை அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல தான் தெரிஞ்சுக்கணும். இந்த கேள்விகள் எல்லாம் அதிகமாக அதிகமாக பதில்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறது அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ நானும் உங்க கூட சேர்ந்து இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறேன். அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சயனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.